Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் எடுத்துட்டு இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலையை 1-2 பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளியை ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்து பெசரி விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சோம்பு சேர்த்துடலாம். உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ பெசரி வச்சிருக்க வாழைக்காய் சேர்த்துடலாம். இது ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் இது வெந்து வரட்டும். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி விட்டுறலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க வேணாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுக்க வேண்டியதான். 2-3 பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.